பாசிசமும் வேண்டாம் பாயாசமும் வேண்டாம் என செங்கல்பட்டில் தவெக சார்பில் ஒட்டப்பட்ட போஸ்டர்களால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் துஷால் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் துஷால், இந்த சர்ச்சைக்குரிய போஸ்டர் ஒட்டப்பட்டதற்கான முக்கிய காரணம்?
வணக்கம் தனலட்சுமி. எடப்பாடி பழனிசாமியுடன் விஜய் இருப்பது போன்று மதுரையில் ஒட்டப்பட்ட போஸ்டருக்கு செங்கல்பட்டில் பதிலடி கொடுக்கும் விதமாக செங்கல்பட்டு மாவட்ட தொண்டரணி தலைவர் MS Balaji தலைமையில் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டு வருகிறது. பாசிசமும் வேண்டாம் பாயாசமும் வேண்டாம் என அச்சிடப்பட்ட போஸ்டர்களை தமிழக வெற்றி கழகத்தினர் செங்கல்பட்டு நகர் முழுவதுமே ஒட்டி வருகின்றனர். அதன் காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. செங்கல்பட்டு அந்த சுற்றுவட்டார பகுதிகளை தமிழக வெற்றி கழகம் சார்பில் தமிழக மக்கள் எங்களோடு துணை இருக்க பாசிசமும் வேண்டாம் பாயாசமும் வேண்டாம் என செங்கல்பட்டு நகர் முழுவதுமே போஸ்டர்களை ஒட்டி வருகின்றனர். கடந்த 2 தினங்களுக்கு முன்பு மதுரையைச் சேர்ந்த அதிமுக நிர்வாகி ஒருவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் அதே போல தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களும் தோள் மேல் கை போட்டபடி 2026 சிவனும் சக்தியும் சேர்ந்தால் மாசுடா, எதிர்த்து நின்றால் எவனும் தூசுடா என்ற பாடல் வரிகள் போல வாசகங்கள் அடங்கிய போஸ்டரை ஒட்டியிருந்தனர். அந்த போஸ்டர் சமூக வலைதளங்களில் வைரலாகிய நிலையில அதிமுகவுடன் தமிழக வெற்றி கழக கூட்டணி அமைக்க உள்ளதாக பல்வேறு தரப்பினர் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில இதற்கு பதிலடி தரும் விதமாக இந்த செங்கல்பட்டு மாவட்டம் தமிழக வெற்றி கழகம் சார்பில் செங்கல்பட்டு நகர் முழுவதுமே தற்பொழுது போஸ்டர் ஒட்டப்பட்டு வருகிறது. அதில் தமிழக மக்கள் எங்களோடு இருக்க பாசிசம் வேண்டாம் பாயசம் வேண்டாம் என்ற வாசகங்கள் அடங்கிய போஸ்டரை ஒட்டி வருகின்றனர். இந்த தற்பொழுது அந்த போஸ்டரும் தற்போது சமூக வலைதளத்தில் வேகமாக பரவி வருகிறது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி துஷால்.